ஈரோடு மாவட்டம் gobichettipalayam நகர எல்லையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் நுழைவாயில் கட்டிடத்திற்கு முன்னாள் முதல்வர் காமராஜரின் பெயரை சூட்டிட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென நாடார் சங்கத்தின் நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் 4 வழி சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்கான கோபி நகரத்தின் இருபுறமும் கடந்த 67 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய முதல்வர் காமராஜரால் திறந்து வைக்கப்பட்ட 2 நுழைவாயில்களும் அகற்றப்பட்ட பின் தற்போது மேற்கு பகுதியில் புதிதாக நுழைவாயில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோபி நகரின் மேற்கு பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் புதிய நுழைவாயில் கட்டிடத்திற்கு முன்னாள் முதல்வர் காமராஜரின் பெயரை சூட்ட வேண்டும் என தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் சார்பில் சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் ஈரோடு மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு புதிதாக கட்டப்பட்டு வரும் கோபி நகர எல்லை நுழைவாயிலுக்கு முன்னால் முதல்வர் காமராஜரின் பெயரை சூட்டிடவும் அவரால் திறந்து வைக்கப்பட்ட பழைய கல்வெட்டை மீண்டும் நிறுவிடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோபி சார் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு நாடார் பேரவையைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
அந்த ஆட்சி தான் வரும். அதனால் அதே மாடலில் காமராஜர் பேர் வச்சா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், எங்கள் மக்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி வந்திருக்கோம். அவர் கையெல்லாம் திறந்து வச்சு கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி சொல்லி காமராஜர் திறந்து வச்சது போட்டிருந்தது. அது கிழக்கு பகுதியில் ஒரு ஆட்சியை எடுத்துட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நுழைவு நூற்றாண்டு நுழைவுன்னு வச்சுட்டாங்க. மேற்கு பகுதியை இடித்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் இது வேற யாராவது பேர் வச்சிடக்கூடாது, எங்கள் ஐயாவை எங்கள் தாத்தன் பேர் வைக்கணும் அப்படின்னு காமராஜர் பேர் வைக்க சொல்லி நாங்கள் ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம்.
சரிங்க ஐயா.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் மேற்கு பகுதியில் கட்டி கொண்டிருக்கும் நுழைவாயிலுக்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பெயர் வைக்குமாறு பெருந்தலைவர் மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பாக சார் அதிக அலுவலர் அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த அரசாங்கம் பணிவு கூர்ந்து ஐயா காமராஜர் அவர்களின் பெயரை வைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.